திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் மழை உடுமலை நூற்று இருபத்து மூன்றாவது தொடர் வாரம் நூற்று முப்பத்தெட்டாவது நிகழ்வாக உடுமலை காந்திநகர் இரண்டில் அமைந்துள்ள மழை உடுமலையின் மாதிரி பூங்காவில் மழை உடுமலையின் உறுப்பினர் கோவிந்தசாமி அவர்களின் பேரன் செல்வன் பிருத்திவியின் எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டும் மற்றும் வேலவா இயற்கை உர நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெயக்குமார் தம்பதியினருக்கு பெண் குழந்தை பிறந்ததை முன்னிட்டும் மரக்கன்றுகள் நடப்பட்டன. விழாவிற்கு காளியம்மன் ஏஜென்சிஸ் உரிமையாளர் மெய்ஞானமூர்த்தி, மழை உடுமலையின் ஒருங்கிணைப்பாளர்கள் இளங்கோ, கருணாநிதி, துரை ஜவகர், LIC கிருஷ்ணன், கோவிந்தசாமி, கணேசன், குப்புசாமி, TNEB கனகராஜன், கதிர், தட்சிணாமூர்த்தி, வெங்கடசாமி ஆனந்த், மெய்யப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நடவு செய்து இந்த பூங்காவை அழகு செய்திருக்கின்றார்கள். இந்த ஆலமரம் விருட்சமாக வளர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு இயற்கையான நலனை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவிலே கலந்து கொண்ட அத்தனை அன்பர்களுக்கும், குறிப்பாக இந்த பூங்கா அமைவதற்கு மிக முன்னோடியாக இருந்த காளியம்மன் ஏஜென்சிஸ் தங்கராஜ் அவர்களுக்கு மலை உடுமலை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த பூங்கா மிக விரைவில் இவ்வளவு அழகாக வருவதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற அன்பழகன், கோவிந்தசாமி அண்ணா அவர்கள், கணேஷ் இவர்களுக்கெல்லாம் மலை உடுமலை நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. வார வாரம் ஆர வாரம் என்கின்ற முறையில் மலை உடுமலை வார வாரம் ஏதாவது ஒரு பகுதியில் மரக்கன்றுகளை நட்டு கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று நூற்றி இருபத்தி மூன்றாவது தொடர் வாரமாக இங்கே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லி போட்டது பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பார்க் எத்தனையோ நாள் ஆயிருக்கு. ஏப்ரல் மூணு வருஷம்.